Welcome to Kanishka real estate. இதுதாங்க கும்பகோணம் பாலக்கரை காய்கறி மார்க்கெட்டுங்க. இப்போ நம்ம பார்க்க போகிற ஹவுஸ் பார்த்தீங்கன்னா இந்த மார்க்கெட்லேருந்து நியர்பைலே இருக்குதுங்க. இப்போ தான் மொதல் தடவை நம்ம சேனலை பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிங்க. அப்போ தான் ஃப்யூச்சரில் போடுற வீடியோலாம் உங்களுக்கு ரிசீவ் ஆகுங்க. இதுதாங்க கும்பகோணம் பாலக்கரை சென்னை மெயின் ரோடுங்க. இந்த பாலக்கரைலேருந்து சென்னை மெயின் ரோட்லேருந்து நியர்பைலே இருக்குதுங்க. இப்போ நம்ம பார்க்க போகிற house Iyengar cafe, city union bank நான் நியர்பைலே இருக்குதுங்க. ஹவுஸ் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா கும்பகோணம் பாலக்கரை மருதமுத்து நகர் அருகில் இருக்குதுங்க. இதாங்க ஹவுஸோட ஃப்ரண்டேஜுங்க. ஃப்ரண்டேஜ்லேயே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டூ வீலரு கார் பார்க்கிங் வசதி இருக்குதுங்க. ஃப்ரண்டேஜ்லேயே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சேஃப்டி மெட்டல் கேட்டும் கொடுத்துருக்காங்கங்க. இந்த ஹவுஸ் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா கும்பகோணம் பாலக்கரை மருதமுத்து நகர் அருகில் இருக்குதுங்க. போர்ட்டிகல் ஏரியாலே பார்த்தீங்கன்னா ஃப்ரண்டேஜில் உங்களுக்கு டூ வீலரு கார் பார்க்கிங் வசதியும் இருக்குதுங்க. இந்த மண்ணோட சதுரடி பார்த்தீங்கன்னா முப்பது அடி அகலமும் ஐம்பத்தி ரெண்டு அடி நீளமும் இருக்குதுங்க. டோட்டல் ஆயிரத்தி ஐநூற்றி அறுபது ஸ்கொயர் ஃபீட்டுங்க. இந்த ஹவுஸோட மெயின் டோர் பார்த்தீங்கன்னா டபுள் டோரில் டிக்கெட் நல்லா பெரிய டோராக கொடுத்துருக்காங்கங்க. இந்த ஹவுஸோட ஏஜ் ஆஃப் பில்டிங் பார்த்தீங்கன்னா செவன் இயர்ஸுங்க. இதாங்க லிவிங் ஹாலுங்க. இந்த ஹவுஸை பொறுத்து பார்த்தீங்கன்னா டூ பிஹெச்கே ஹவுஸுங்க. உங்களுக்கு ஃபால் சீலிங்கும் கொடுத்துருக்காங்கங்க. Multi colour painting, contra colour பெயிண்டிங்கும் கொடுத்துருக்காங்கங்க. வென்டிலேஷன் வந்து த்ரீ இன்னும் பெரிய பேனல் விண்டோ. அதோட பார்த்தீங்கன்னா உங்கள் சீலிங்கில் பார்த்தீங்கன்னா கலர் எல்இடி லைட்டும் டிசைனிங் லைட்டு கொடுத்துருக்காங்கங்க. கான்ட்ரா கலர் மல்டி கலர் பெயிண்டிங்கும் கொடுத்துருக்காங்கங்க. ஓவரால் பில்டிங் கன்ஸ்ட்ரக்ஷன் பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி நானூறு ஸ்கொயர் ஃபீட்டுங்க. இந்த ஹவுஸோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா எழுபது லட்சங்க. நெகோசியபிள் தாங்க, பேசிக்கலாங்க. இந்த மண்ணோட திசை பார்த்தீங்கன்னா வெஸ்ட்டு ஃபேஸுங்க, மேற்கு பார்த்த மனைங்க. இது ஒரு பெட்ரூம்ங்க. இந்த பெட்ரூம் பார்த்தீங்கன்னா சிங்கிள் டோரில் டிக்கெட் நல்லா பெரிய டோராக கொடுத்துருக்காங்கங்க. இந்த ஹவுஸை சுற்றி பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக ரெசிடென்ஸ் ஏரியா தாங்க. ஃபுல்லாக உங்களுக்கு குடியிருப்பு பகுதி தாங்க. ஸ்டோரேஜுக்கு கபோர்டு வித் டோரோட கொடுத்துருக்காங்கங்க. ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா லாப்ட் வசதி இருக்குதுங்க. திங்ஸ் வச்சுக்க லாப்ட் வசதி இது டோரோட கொடுத்துருக்காங்கங்க. இந்த பெட்ரூமை பொறுத்தவரைக்கும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அட்டாச் பாத்ரூமும் கொடுத்துருக்காங்கங்க. அட்டாச் பாத்ரூம் பொறுத்தவரைக்கும் பார்த்தீங்கன்னா வெஸ்டர்ன் டாய்லெட்டு கொடுத்துருக்காங்க. வித் அட்டாச் பாத்து, ஹீட்டர் வசதி எல்லாமே இருக்குதுங்க. மல்டி ஷவரு எல்லா வசதியுமே இருக்குதுங்க. இது கிச்சனுங்க. கிச்சனை பொறுத்தவரைக்கும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இது டைனிங் ஹால் ஏரியாங்க. இது இது வாஷ் பேஷன் உங்களுக்கு கொடுத்துருக்காங்கங்க. கிச்சனை பொறுத்தவரைக்கும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபுல்லாக சீலிங்கில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு லாப்டில் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக உங்களுக்கு கபோர்ட் டோரில் கொடுத்துருக்காங்கங்க. திங்ஸ் வச்சுருக்காங்க டோரு. ஸ்டோரேஜுக்கான கபோர்டு பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக டோரில் லாக் டோரில் கொடுத்துருக்காங்கங்க. வென்டிலேஷன் த்ரீ பெரிய பேனல் விண்டோ, வாலில் பார்த்தீங்கன்னா டிசைனிங் டைல்ஸு எல்லா வசதியுமே கொடுத்துருக்காங்கங்க. இது ஒரு பெட்ரூம்ங்க. இந்த பெட்ரூம்லையும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மல்டி கலர் பெயிண்டிங்கு கொடுத்துருக்காங்கங்க. வென்டிலேஷனுக்கு பார்த்தீங்கன்னா ஏர் வெள்ள விண்டோ, லாப்டில் பார்த்தீங்கன்னா டோரு கொடுத்துருக்காங்க. டோர் வச்ச கபோர்டு கொடுத்துருக்காங்கங்க. இந்த ஹவுஸ்லேருந்து நியர்பைலே பார்த்தீங்கன்னா பாலக்கரை காய்கறி market, national Vidyalaya school, court, G H, Palakkarai கடத்தெரு எல்லாமே வாக்கபிள் டிஸ்டன்ஸ்லேயே இருக்குதுங்க. காமன் பாத்ரூமை பொறுத்தவரையும் பார்த்தீங்கன்னா உனக்கு இது அட்டாச் பாத்துங்க. இது பாத்து செப்பரேட்டாக பாத்ரூம் செப்பரேட்டாக கொடுத்துருக்காங்கங்க. பக்கத்தில் உங்கள் இந்தியன் டாய்லெட் பார்த்தீங்கன்னா செப்பரேட்டாக கொடுத்துருக்காங்கங்க. வென்டிலேஷன் பார்த்தீங்கன்னா ஏர் போல் தான் விண்டோ வசதியும் கொடுத்துருக்காங்கங்க. வாலில் பார்த்தீங்கன்னா டிசைனிங் டைல்ஸும் கொடுத்துருக்காங்க. பேக் சைடு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு செட் பேக் ஏரியாவும் இருக்குதுங்க. இந்த ஹவுஸை சுற்றி பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக காம்பவுண்ட் வால் கொடுத்துருக்காங்கங்க. இந்த மனோட திசை பார்த்தீங்கன்னா மேற்கு பார்த்ததுங்க, வெஸ்ட்டு ஃபேஸுங்க. ஃபுல்லாக உங்களுக்கு காம்பவுண்ட் வாலும் கொடுத்துருக்காங்கங்க. இந்த ஹவுஸை சுற்றி பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக ரெசிடென்ஷியல் ஏரியா தாங்க. ஃபுல்லாக குடியிருப்பு பகுதி தாங்க. இது ஸ்டேர் கேஸுங்க. டெரஸில் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக உங்களுக்கு வெதர் டைல்ஸ் கொடுத்துருக்காங்கங்க. ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு குடியிருப்பு பகுதி தாங்க. ஃபுல்லாக ரெசிடென்ஷியல் ஏரியா தாங்க. இந்த ஹவுஸை நேரில் பார்க்கணுங்கிறவங்க டிஸ்கிரிப்ஷன் நம்பர் கான்டாக்ட் பண்ணுங்க, பார்க்கலாங்க.
இது போன்று உங்களுடைய வீடு, மனை, நிலம், தோட்டம் சேல் பண்ணணும்னா டிஸ்கிரிப்ஷன் நம்பர் கான்டாக்ட் பண்ணுங்கள். கும்பகோணம் மற்றும் தமிழ்நாடு முழுவதும் சிறந்த முறையில் விற்று தரப்படும். Thanks for வாட்சிங் அவர் வீடியோ.